இலக்குகள் என்ன, எனக்கு என்ன தேவை, எவ்வளோ நாளைக்குள்ள தேவை, இதை எழுதுங்க. இதுக்கு பெருசாக நம்ம கோல் செட்டிங்னு பேர்லாம் கொடுக்க வேணாம். எனக்கு ஒரு ஆசை இருக்குது, எனக்கு இவ்வளோ நாளில் வேணும், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், இவ்வளோ நாளைக்குள்ளே வேணும். எனக்கு கடன் இருக்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கணும்னா எத்தனை நாள் நான் கடன் அடைக்கணும், எப்படி அடைக்கணும். வீடு வாங்கணும், எவ்வளோ நாளைக்குள்ளே வாங்கணும். இது மாதிரி ஒரு டெட்லைன் போட்டு, டெட்லைன்றது ஒரு நெகட்டிவ் அப்படின்றதால டேட்லைன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன். எந்த ஒரு செயலுக்கும் ஒரு டைம் டியூரேஷன் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட இலக்குகள் கனவுகளாகவே போயிடும். ரைட், நமக்கு ஒரு ட்ரீம் வந்துருச்சு, அது ஒரு இலக்கா மாத்திரம், இலக்கை டாஸ்கா மாத்திரம், டாஸ்கை 9 இன்கிரீடியண்டா பிரிக்கிறோம், வாழ்க்கையில வெற்றி வரும் அப்படின்னு சொல்றேன். அதுல ஒரு இன்கிரீடியன்ட் தான், ஒரு காரணி தான் இந்த காட்சிப்படுத்துதல். காட்சிப்படுத்தல்னா என்ன? நம்ம ஒரு கனவு யோசிக்க ஆரம்பிச்சோம் இல்ல, 60